தாய் தமிழ் உறவுகளுக்கு நாம் தமிழர் கட்சியின் மாலை நேர புரட்சிகர வணக்கங்கள். இன்னைக்கு இந்த மல்வார்பட்டியில வேடசந்தூர் தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளரான உசேன் அவர்களை அறிமுகம் செய்வதற்கான தெருமுனை கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு முன்னாடி பேசின அண்ணன் மாதவன் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை குறித்து, சூழலியல் குறித்து ஒரு பாடமே எடுத்தார். ஏன் இங்க மலைகள் முக்கியம், ஏன் நதிகள் முக்கியம், ஏன் மரம் முக்கியம், ஏன் பறவைகள் முக்கியம், ஏன் தேனி முக்கியம் அப்படின்றது குறித்து பாடங்களை எடுத்தார். எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க இதை தரோம் அதை தரோம்னு சொல்லிட்டு போயிடலாம். அது மற்ற கட்சியினுடைய வேலை. எங்களுடைய வேலை வாக்குகளையும் தாண்டி உங்களை அரசியல் படுத்த வேண்டும். அரசியல் படுத்தப்படாத மக்களிடமிருந்து பெறக்கூடிய வாக்குகள் பயனற்றது. உங்களிடம் வாக்குகளை வாங்க வந்தவர்கள் அல்ல, உங்களை அரசியல் படுத்த வந்தவர்கள். அதைத்தான் எங்கள் அண்ணன் மாதவன் எனக்கு முன்னாடி பேசி சென்றிருக்கார். இப்ப நம்ம இங்க மல்வார்பட்டியில பேசிட்டு இருக்கோம். நம்மள எத்தனை பேத்துக்கு தமிழ்நாட்டினுடைய கடன் எவ்வளவுன்னு எத்தனை பேத்துக்கு தெரியும்? அல்லது ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய கடன் எவ்வளவுன்னு எத்தனை பேத்துக்கு தெரியும்? தமிழ்நாட்டுல ஆண்டொன்றுக்கு எவ்வளவு பட்ஜெட் போடுறாங்க, இது குறித்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு யோசனை இருக்கா? இல்ல அந்த பட்ஜெட்ல என்ன எவ்வளவு போட்டாங்க ஒதுக்குனா இதெல்லாம் நம்ம பாக்குற பழக்கம் இருக்கா? இல்ல யாராவே தெருமுனை கூட்டத்துல நின்றுகிட்டு இந்தியாவோட பட்ஜெட் தெரியுமா? நானே ஞாயிற்றுக்கிழமை கறி வாங்க காசு இல்லாம கடை வாங்கி வாங்கினேன். நானே எவன்ட்ட கடை வாங்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இவன் தமிழ்நாட்டினுடைய கடனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், யாரா இவன் அப்படின்னா, நாம் இதெல்லாம் குறித்து, தமிழ்நாட்டினுடைய கடன் குறித்து, இந்தியாவினுடைய கடன் குறித்து, பட்ஜெட் குறித்து நம்ம எல்லாம் பேசாதனாலதான் இங்க கா கிலோ கறிக்கு கடன் வாங்கிக்கிட்டு இருக்கோம். நாம் எப்போது இதை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போதுதான் நம்மளுடைய வறுமை ஒழியும். எனவே நாம் வறுமையில இருக்கிறதுக்கு காரணம் அறியாமை. அறியாமையின் குழந்தை தான் வறுமை. எனவே நம்ம வறுமையில இருக்கிறது காரணமே நம்மளுடைய அறியாமை. ஒண்ணு இல்ல, இப்ப நான் இவ்வளவு நேரம் இந்த கடன் தெரியுமா பட்ஜெட் தெரியுமான்னு கேட்டேன். இது என் பெற்றோர்களுக்கு என் உடன் பிறந்தவங்களுக்கு புரியாது. இதே நான் திமுக காரன் கேட்டேன்னா அவனுக்கு பிடிக்காது, அவன் உடனே கோவப்பட்டுருவான். தமிழ்நாட்டினுடைய கடனை பத்தி நீ ஏன் கேட்கிற, அதை பத்தி நீ கட்ட போறியா, உன்னை எவனும் சட்டை பிடிச்சா அதை கே சட்டையை பிடிச்சதுன்னு கேட்க போறாங்களா, இல்ல நீ சொத்தை வித்து கட்ட போறியா அப்படின்னு சொல்லி நம்மள கேட்பாங்க. தமிழ்நாட்டினுடைய அரசின் கடனுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி திமுக காரங்க கேட்கறாங்க. அந்த கேட்டா அவன் யாரா அப்படின்னு கேட்டா ஒரு பொருளாதார புடிங்க, இது பொருளாதார புலியா புடிங்கன்னு சொல்லலாம், தப்பு கிடையாது. ஏன்னா மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை பூரா புடுங்கி எடுக்கிறாங்க இல்ல வரின்ற பேர்ல, அதனால அவங்க பொருளாதார புடுங்கினே சொல்லலாம், தவறு கிடையாது. அந்த பொருளாதார புடுங்கி ஒரு விஷயத்தை மறந்து விட்டார். என்னன்னா, அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய திட்டக்குழு தலைவர். அந்த தலைவருக்கு சம்பளம் மக்களுடைய வரி பணத்திலிருந்து போகுது. அவர் அந்த திட்டக்குழு தலைவராக பொறுப்புல போட்டார்ல முதலமைச்சர், அவருக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்திலிருந்து தான் சம்பளம் போடுது. அந்த திமுக அமைச்சர்கள், அப்புறம் அரசு ஊழியர்கள், அது போக பட்ஜெட்டுக்கு அவங்க ஒதுக்குறாங்க நிதி, இது எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டு மக்கள் தான் வரி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இங்க நான் பேசுற நாள்ல இருந்து கேட்கிற நீங்கள இருந்து எல்லோரும் வரி செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இன்டைரக்டாக ஒவ்வொரு நாம் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளின் மீதும் நம்ம வரியை செலுத்திக்கிட்டு இருக்கோம். ஒன்றை தெரிந்து கொள்ளுங்க மக்களே, பிச்சைக்காரன் இருக்கான்ல, பிச்சைக்காரன் கூட நம்ம நாட்டுல வரி செலுத்திக்கிட்டு இருக்கான். எப்படின்னா, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பிச்சை எடுக்கிறான், சாயங்காலம் போய் ஒரு டீ வாங்குறான், டீ தூளுக்கு வரி, சர்க்கரைக்கு வரி, ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்குறான், பிஸ்கட்டுக்கு வரி. எனவே இந்த நாட்டில் பிச்சைக்காரன் கூட வரி செலுத்திக்கிட்டு இருக்கான். அந்த பிச்சைக்காரன் செலுத்தக்கூடிய வரியில தான் இந்த அரசாங்கமே நடந்துகிட்டு இருக்கு. இது கூட தெரியாம இவன் என்ன பொருளாதார புடிங்கன்னு தெரியல. இவனை தமிழ்நாட்டின் திட்டக்குழுவின் தலைவராக ஐயா மதிப்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நியமிச்சிருக்காங்க. இவன் போடுற திட்டம் என்ன லட்சணத்துல இருக்கும்னு சற்று சிந்திச்சு பாருங்க. இப்ப வந்து பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிட்டாரு. நம்ம மக்களுக்கு எல்லாம் மனசு குளிர்ந்துருக்கும், அப்பா ஒரு பெரிய குறை, போன ஆண்டு அறிவிக்கல, இந்த தடவை பொருளா இது பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுல ரெண்டு கோடி ரேஷன் கார்டு, இதுல மூவாயிரம் ரூபாய் போட்டீங்கன்னா ஆறாயிரம் கோடி. இந்த ஒரு நாள் மட்டும், இந்த ஒரு திட்டத்துக்கு மட்டும் ஆறாயிரம் கோடி அரசு செலவு பண்ணுது. இந்த பணம் எங்கிருந்து வருகிறது? இதுதான் எங்களுடைய கேள்வி. இதற்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம் அரசாங்கத்துக்கு எங்க இருந்து வருது? நீ வாட்டுல இலவசங்களை வாங்கி வழங்கிக்கிட்டே இருக்கியே, நீ இத்தனை ஆண்டுகள் தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் எவ்வளவுனா, பொதுவா சொன்னா தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் ஒரு நாலரை கோடி சராசரியா வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன் பத்து லட்சம் கோடி, அண்ணன் மாதம் சொன்ன மாதிரி பத்து லட்சம் கோடி. தமிழ்நாட்டினுடைய ஆண்டு பட்ஜெட் நாலரை லட்சம் கோடி. அதுல மூன்று லட்சம் கோடி தான் வரு வரியா வருது அவனுக்கு, வரி வருமானம் மூலமா வருது. மீதி இருக்கக்கூடிய அந்த எண்பதாயிரம் கோடியை கடனா தான் வாங்குறான். ஆண்டு ஒன்றுக்கு எண்பதாயிரம் கோடியை வாங்கி வாங்கி இந்த அஞ்சு வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடியை கடனை வாங்கி வச்சிருக்கான். அதாவது சுதந்திர இந்தியாவுல, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு வரைக்கும் வாங்கிய மொத்த கடனை இவன் வெறும் அஞ்சு வருஷத்துல வாங்கியிருக்கான். இப்ப எங்களுடைய கேள்வி என்னன்னா, இந்த கடனை நீ எப்படி கட்டுவ? கருணாநிதி கொள்ளையடிச்சு வச்சிருக்கக்கூடிய பணத்தை சொத்தை வித்து கட்டுவியா, இல்ல நீ களையெடுத்த காசை வச்சு இந்த கட்டுவியா, இல்லங்க சின்னவர் உதயநிதி நடத்துறதுல ரெட் ஜெயிண்ட் அதுல வரக்கூடிய வருமானத்தை வச்சு கட்டுவியா? எப்படினாலும் இந்த கடன் நாளைக்கு நம்ம தலையில தான் வந்து விழுக போகுது. ஆனா இவங்க கிட்ட கேள்வி கேட்டா கோவம் ஹைகோர்ட் வந்துரும் இவங்களுக்கு. வேமா நீ கட்ட போற, நாங்க தாண்டா கட்ட போறோம். இப்ப எதுக்கு சொத்து வரியை உயர்த்தின? போன தடவை நீ தானே சொன்ன அதிமுக ஆட்சியின் போது சொத்து வரி உயர்த்தப்பட்டுச்சு. அதுக்கு அவரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, இது சொத்து வரியா சொத்தை புடுங்க வரியா? இப்ப என்ன புடுங்கிறதுக்கு நீ வரி ஏத்துன? நூறுல இருந்து நூத்தி ஐம்பது சதவீதம் சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கு. உன்னுடைய சம்பளம் நூறுல இருந்து நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்ந்திருக்கா இந்த ஐந்து ஆண்டுகள்ல? சொத்து வரி உயர்ந்திருக்கு, மின் கட்டணம் உயர்ந்திருக்கு, பால் பெட்ரோல் எல்லா விலையும் உயர்ந்திருக்கு. ஆனாலும் இவங்க தொடர்ந்து கடன் வாங்கிட்டு தான் இருக்காங்க. என்னடா பண்றீங்க கடனை வாங்கி என்னடா பண்றீங்கன்னு கேட்டா, நாங்க மெட்ரோ போட்டோம், மெட்ரோ ரயில் விட்டோம், மெட்ரோ ரயில் சென்னையில விட்ட திண்டுக்கல்காரனுக்கு எனக்கு என்ன இனிக்குது? என் ஊர்ல என்னத்த நீ கிழிச்ச? மெட்ரோ போட்ட, ரோட போட்ட, இதவே போட்டுக்கிட்டு இருந்தேன்னா எங்களுக்கான அடிப்படை கட்டமைப்பு வசதியை நீ எப்ப செஞ்சு தர போற? இவங்க ரோடு போற லட்சணம் என்ன தெரியுமில? நல்லம்னார் கோட்டையில இருந்து தும்மலக்குண்டு போற ரோடு இருக்கு பாருங்க, ரோடு தெளிவா இருக்கும், பாதை நீட்டா இருக்கும், ரெண்டு டபுள் வே ரோடு, நல்ல தெளிவான பாதை மேல ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா எவ்வளவு கிராமங்கள்ல வண்டி போறதுக்கு வழி இல்லாம ஒத்தையடி பாதையில போய்கிட்டு இருக்காங்க. அந்த ரோட்டை அகலப்படுத்தி போடுங்கடாண்டா நல்லா இருக்க ரோட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்களுடைய லட்சணம். ஏன்னா போட்ட ரோட்டு மேலே போட்டாதான் இவங்களுக்கு கமிஷன் அதிகமா கிடைக்கும். ஆனா இதே நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஆட்சியில் இப்ப இங்க உசேனுக்கு வாக்கு செலுத்துறீங்க, இங்க வராருன்னா இத்தகைய கடனை கொண்டு போய் வருமானம் வரக்கூடிய தொழில முதலீடு பண்ணுவோம். இப்ப நம்ம பகுதியில இந்த கொசவப்பட்டி பக்கம் சோலார் பவர் பிளான்ட் இருக்கு. இப்ப பெண்களுக்கு நீங்க மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. அந்த எவ்வளவு வருஷம் ஆறு ஆண்டு ஒன்றுக்கு பன்னிரெண்டாயிரம் கோடி பதிமூணாயிரம் கோடி வரைக்கும் ஒதுக்குறீங்க பட்ஜெட்ல. அந்த பணத்தை கொண்டு போய் சோலார்ல நீங்க முதலீடு பண்ணுங்க, சோலார் மின் உற்பத்தியில. அதுல அந்த பகுதி சார்ந்த பெண்களுக்கே வேலை கொடுங்க, படித்த படிக்காத பெண்களுக்கு வேலை கொடுப்போம். அதன் மூலமா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு, அவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும், பெண்களுக்கு லோக்கல்லே வேலை. ரெண்டாவது, இப்ப அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரியான மின் உற்பத்தி நிலைய தனியார் மின் உற்பத்தி முதலாளிகள்ட்ட இருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரத்தை வாங்குறான்.
நமக்கு மானிய விலையில கொடுக்குறேன், அதையும் இப்ப ஏத்திட்டாங்க, அது வேற கதை. மானிய விலை, இதனால் வருமான இழப்பு ஏற்படுது, கடன் சுமை ஏற்படுது. எனவே அதையும் நம்ம குறைக்கிறோம். இந்த மாதிரி வருமானம் வரக்கூடிய தொழில முதலீடு பண்ணியிருந்தேன்னா நான் ஏத்துக்கிருவேன். நீ என்ன பண்ண, எப்ப பார்த்தாலும் ரோடு போட்டு ஜாக்கடை கட்டினேன்னா நாலாயிரம் கோடி சென்னையில கழிவுநீர் கால்வாய் திட்டத்துக்கு பண்ணி இப்ப மழை தண்ணி தேங்காம இருந்துச்சா? அப்ப அந்த நாலாயிரம் கோடி என்ன? ஆட்சிக்கு வந்தோனே வேக பகுமானவதா வந்து வெள்ளை அறிக்கை விட்டாங்கல்ல. இந்த வெள்ளை அறிக்கையை விட்டு பாருங்க, அதிமுக ஆட்சியில் இவ்வளவு கடன், நாங்கள் பொருளாதார வல்லுநர் குழு அமைச்சிருக்கோம். யாரு? ரகுராம் ராஜன். அவரை கொண்டு வந்து ஒரு குழுவெல்லாம் ஓபன் பண்ணாங்க. அந்த குழு இப்ப எங்க இருக்குன்னு தெரியல. இந்த அஞ்சு வருஷத்துல புழு கூட பத்து அடி நடந்திருக்கும். அந்த குழு என்ன பண்ணுதுன்னு எவனுக்கும் தெரியல. இந்த மாதிரி பெரிய பெரிய குழுவெல்லாம் அமைச்சு வெள்ளக்காரனை கொண்டு வந்து நாங்க திட்டம் போறோம் அது இதுன்னு படம் காமிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப ஆட்சி முடிய போதில்ல, இப்ப அதே மாதிரியான ஒரு வெள்ளை அறிக்கையை விடு. வெள்ளை அறிக்கையை விட்டுட்டு வந்து மக்கள்கிட்ட நீ ஓட்டு கேளு. நீ இந்த அஞ்சு வருஷத்துல கிழிச்சது என்ன? அதிமுக காரன் பத்து வருஷமா கிழிக்கலன்னு தானே உனக்கு ஓட்டு போட்டான். நீ இந்த அஞ்சு வருஷத்துல கிழிச்சது என்ன? நாலரை கோடி கடன் வாங்கி வச்சிருக்கல, அந்த நாலரை கோடிக்கு நீ வெள்ளை அறிக்கை கொடு. என்னத்த நீ புடுங்கிருக்கேன்னு நாங்க பாக்கணும். ஏன்னா இத கேள்வி கேட்டா நீ கடனை கட்டுறியான்னு கேக்குறேன். நான் தாண்டா மயிரை கடனும் கட்டணும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன் புரிஞ்சுக்கங்க. பெட்ரோலுக்கு நம்ம எவ்வளவு நூறு ரூபா போட்டுக்கிட்டு இருக்கோம். பெட்ரோலுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபா. அந்த பெட்ரோலினுடைய அடக்க விலை, உற்பத்தி செலவு எல்லா லொட்டு லொசுக்கு எல்லாம் போனாலும் ஐம்பது ரூபா தான். நான் ஒரு சராசரி கணக்கு சொல்றேன். மீதி இருக்கிறது எல்லாமே வேட் டாக்ஸ். மாநில அரசு மத்திய அரசு டாக்ஸ போட்டு தீட்டுறாங்க. இந்தியாவுல ரெண்டு பொருள் மட்டும்தான் ஜிஎஸ்டி குள்ள வராது. ஒண்ணு பெட்ரோல், பெட்ரோலிய பொருட்கள், பெட்ரோல் டீசல் கேஸ் இது எல்லாமே. ரெண்டாவது சரக்கு. இதுல இது ரெண்டுல தான் இவங்க வரியை போட்டு தீட்டிக்கிட்டு இருக்காங்க. மோடி அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அவர் சத்துக்கு கார்பரேட் டாக்ஸ் முப்பத்தஞ்சு சதவீதம் இருந்துச்சு. ஒரு பெரும் முதலாளி அவனுடைய லாபத்துல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரியா கட்டணும் அரசாங்கத்துக்கு அப்படின்னு இருந்துச்சு. அவர் என்ன பண்ணாரு, ஏன்னா அவன் அந்த பிஜேபி கவர்மெண்ட் நடக்கிறதுக்கே இந்த பெரும் முதலாளிகள் தான் பணம் கொடுக்குறான். இந்தியாவிலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அதிகமாக பணம் வாங்கின கட்சி எதுனா பிஜேபி. தமிழ்நாடு அளவுல பாத்தீங்கன்னா திமுக. இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக ஒரு ரூபா கூட வாங்காத ஒரே ஒரு நேர்மையான கட்சினா அது naam thamizhar katchi. அதனாலதான் நாங்க இவ்வளவு தைரியமா பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் என்ன பண்றாரு, அந்த முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருந்த அந்த கார்பரேட் டாக்ஸ் பெருநிறுவனங்களுக்கான வரியை இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் குறைக்கிறார். இதன் மூலமா இந்திய அரசுக்கு மிகப்பெரிய அளவுல வருமான இழப்பு ஏற்படுது. அதனால அதை என்ன பண்றாங்க, பெட்ரோல்ல போட்டு தீட்டுறாங்க வரிய. ஒரு லட்சம் கோடி அங்க இழப்பு ஏற்படுதுன்னா அந்த ஒரு லட்சம் கோடியை பெட்ரோல்ல இருந்து எடுக்கிறாங்க. இப்ப அம்பானியினுடைய மகனுக்கு பிரம்மாண்டமா ஆயிரம் கோடியில கல்யாணம் பண்ணார்ல, இதுல பாருங்க இருபத்தி முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ்ல பத்து பர்சன்டேஜ்னா ஆயிரம் கோடியில இருநூத்தி ஐம்பது கோடி. அவன் வீட்டு கல்யாணத்துக்கு இந்திய மக்கள் சேர்த்து இருநூத்தி ஐம்பது கோடி மொய்யி வச்சிருக்கோம். இதுதான் இவங்களுடைய ஆட்சியினுடைய லட்சணம். பெரும் முதலாளிகளுடைய கடனைய நம்ம தலையில தான் இவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த லட்சத்துல இவங்க வாங்கி வச்ச கடனுக்கு மட்டும் நம்ம கேள்வி கேட்க கூடாதான். ஊர் பாய கடனை பூரா நம்ம தலையில கட்டி போயிறாங்க. எனவே இனி வரும் காலங்கள்ல இந்த எங்க ஊரை சேர்ந்த என் சித்த பையன், பெரிய பையன், மாமே, மச்சான், திமுக இருக்கக்கூடிய கரைவீட்டி கட்டினவங்க, மானம் உள்ளவங்க, ரோசா உள்ளவங்க எல்லாருமே வந்து கேளுங்க. இனி வந்து இத்தனை ஆயிரம் கோடி கடை வாங்கி வச்சிருக்கடா, இதுல என்ன செலவு பண்ண, வெள்ளை அறிக்கையை விட்டுட்டு வந்து எங்க கிட்ட வந்து வாக்கு கேள்றா அப்படின்னு வந்து சொல்லுங்க. ஒண்ணு இல்ல, அந்த மாரம்பாடியில மேல்நிலை தொட்டி வந்து இடிஞ்சு உளுந்துருச்சு. அது தண்ணியோட ஊருக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு தொட்டி தண்ணியோட இடிஞ்சு உளுந்துருச்சு. நல்ல வேளை எந்த வித இரவு நேரத்துல இருந்தனால எந்த விதமான உயிர் சேதமோ பொருள் சேதமோ பெருசா ஆகல. அது வந்து இயற்கையின் அருளால யாருக்கு எந்த சேதமும் ஆகல. அந்த தொட்டி வந்து பல ஆண்டுகளா இருக்கு. அதை வந்து சரி செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்திக்கிட்டு இருந்தார்ல, அதெல்லாம் போய் அந்த மக்கள் மனு கொடுத்திருக்காங்க. ஐயா காந்திராஜன் எம்எல்ஏ மனு கொடுத்திருக்காங்க, எல்லார்ட்டையும் மனு கொடுத்திருக்காங்க. ஆனா அது சம்பந்தமா எந்த வேலையும் பார்க்காம அது இடிஞ்சு விழுந்துருச்சு. இவங்க எப்ப கேட்டாலும் ரோடு போட்ட தொட்டி கட்டினா எல்லாம் கட்டினால அந்த தொட்டியை சரி பண்ணிருக்க வேண்டியதானே, அல்லது அந்த தொட்டியை இடிச்சிட்டு வேற ஒரு இடத்துல மாற்று தொட்டியை ஏற்படுத்திட்டு அந்த மக்களுக்கான குடிநீர் வசதிக்கு ஏற்படுத்திருக்கலாம்ல. இடிஞ்சு விழுந்துருச்சு. நம்ம வேட்பாளர் உசேன் அண்ணன் சைமன் இவங்க எல்லாம் போய் அதை பாக்குறோம். நாங்க போனதுக்கு அப்புறம் தான் ஐயா பரமசிவம் முன்னாள் எம்எல்ஏ பரமசிவமே அந்த இடத்துக்கு வராரு. நாங்க பார்த்துட்டு போனதுக்கு அப்புறமும் காந்திராஜன் வரல. ஆனா வருவாரு காந்திராஜன். எப்ப தேர்தல் நேரம் அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க வேற, ஒரு வேளை கிடைச்சிருச்சுன்னா, ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைச்சிருச்சுன்னா வருவாரு. மறுபடியும் வந்தானே நான் வந்து வானவில்ல வில்லா வளைப்பேன், மணலை கயிறா திரிப்பேன், அதெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லி ஓட்டு கேட்பாரு. அப்ப நீங்க கேட்கணும், என்ன ஹைகோர்ட்டுக்கு போய் நீ உதயநிதி காலில் விழுந்த அப்படின்ற கேள்வியை மறக்காம நீங்க எல்லாரும் கேட்கணும். நாங்களும் போட்டோம், இதோட பத்து பதினஞ்சு கூட்டம் போட்டோம், மானக்கேடா கேள்வி கேட்டோம், என்ன ஹைகோர்ட்டுக்கு நீ போய் உதயநிதி காலில் விழுந்த, அந்த மேல்நிலை தொட்டியை சரி பண்ணி கொடுன்னு போய் உதயநிதி காலில் விழுந்தியா, இல்ல என் கொடவனாரா சரி பண்ணி கொடுன்னு போய் அது காலில் விழுந்தியா, இல்ல வேடசந்தூர் பகுதியில வறட்சி பகுதி இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லையே, நீ இத்தனை லட்சம் கோடி கடை வாங்கி வச்சுக்கலடா, அதுல ஒரு ஒரு லட்சம் கோடியை ஒதுக்குடா, என் பயல்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரேன்னு சொல்லி அவன் காலில் போய் விழுந்தியா, எதுக்கு போய் விழுந்தேன்னு நீங்க கேளுங்க. அப்பயாச்சும் அவர் குறைக்குதான் பார்ப்போம். அவருக்கு பின்னாடி பரமசிவம் வருவாரு. ஐயா பரமசிவம் அவர்களே, உங்களுக்கு நாங்க வாய்ப்பு கொடுத்தோம், காந்திராஜனுக்கு முன்னாடி நீங்க தான் இங்க எம்எல்ஏ, அப்ப நீங்க கலட்டாத எதை இப்ப வந்து கலட்ட போறீங்கன்னு சொல்லி அவரையும் கேள்வி கேளுங்கள். எனவே மக்களே, இங்க திமுகவும் ஆண்டு விட்டது, அதிமுகவும் ஆண்டு விட்டது, மாறி மாறி நீங்க வாக்கு செலுத்தி விட்டீர்கள். ஒரு முறை உங்கள் வயிற்றில் பிறந்த பிள்ளை ரொம்ப எளிய மகன், நீங்க வரப்பே பார்த்திருக்கலாம், சும்மா பைக்ல தான் வந்தாப்ல, ரொம்ப எளிய மகன், உங்களையும் என்னையும் ஒரு மாத சம்பளத்துக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்தவன். அவனுக்கு நம்மளுடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். ஐயா பரமசிவம் கார்ல ஏறினா கண்ணாடி ஏத்தி விட்டு ஏசிய போட்டாருன்னு வச்சுங்களேன், திண்டுக்கல் போற வரைக்கும் தலை இப்படி குனிஞ்சதெல்லாம் நிமிராது. ஐயா காந்திராஜனை பத்தி சொல்லவே தேவையான, அவர் உள்ளே வரமாட்டார், அவர் திண்டுக்கல்ல செட்டில் ஆயிட்டார். அடுத்து தேர்தலுக்கு வந்தாதான் அதிசயம். எனவே நம்மள ஒருத்தராக இருக்கக்கூடிய நம்ம உசேன் அவர்களுக்கு இந்த ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. உடனே வந்து நம்ம சொல்லலாம், இல்லப்பா உசேனுக்கு வாய்ப்பு கொடுத்து என்ன ஆக போகுது, இப்ப பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அப்புறம் அந்த ஓய்வூதிய திட்டம் எல்லாம் வேற அறிவிச்சிட்டாங்க, என் பிள்ளை வேற கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கு அப்படின்னா அந்த ஓய்வூதிய திட்டம்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் அவன் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கான். அது வந்து ஒரு வாக்குறுதி தான், இன்னும் நிறைவேற்றப்படல. பொங்கலுக்கு அவன் காசு கொடுக்குறான்னா கடை வாங்கி தான் கொடுக்குறான். அந்த கடை உங்க தலையில தான் நாளைக்கு விடிய போகுது. நான் ஒண்ணு ஒரு யதார்த்தமா ஒரு கேள்வியை சொல்றேன். உங்க வீட்டை நான் அடமானம் வச்சு அதுல இருந்து வரக்கூடிய காசை மாசம் மாசம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா நீ என்ன சொல்லுவ? ஏன்டா முட்டாப்பையில என் வீட்டை அடமானம் வச்சு எனக்கு காசு சம்பாதிக்க தெரியாதா, அதை வச்சு கொடுக்க நீ என்னடா புரோக்கரான்னு கேட்பேல. அந்த கேள்வியை திமுக காரனை பார்த்து கேளுங்க. கடை வாங்கி எங்களுக்கு செலவு பண்ண தெரியாதா? கடை வாங்கி செலவு பண்றதுக்கு நீ அரசாங்க அதிகாரியா இருக்கியா, இல்ல நீ இதுக்கு தான் முதலமைச்சரா இருக்கியா அப்படின்ட்டு அதை போல பார்த்து கேளுங்க. அதே போல காந்திராஜனை பார்த்து கேளுங்க. ஒரு முறை, இந்த ஒரு முறை மட்டும் உங்கள் வயிற்றில் பிறந்த பிள்ளை உசேன் அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க. கண்டிப்பாக இங்க ஒரு மாற்றம் வரும். இந்த பகுதி சார்ந்த தொழில்களை மேம்படுத்துவோம், புதிய தொழில்களை உற்பத்தி தொழில முதலீடு செய்வோம். அதுல இந்த பகுதி சார்ந்த இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம். என்ன மாதிரியான தொழிலாக கொடுப்பீங்க? நான் முதல் சொன்னேன்ல, சோலார் பவர் பிளான்ட் போடுவோம். இங்கிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அய்யலூர் பக்கம் தக்காளி, அய்யலூர் தக்காளி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஃபேமஸ். நம்ம தொகுதியில அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு இது அய்யலூர் தக்காளி. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா லப்பர் தக்காளி தான் பயிரிடுறாங்க. நம்ம நாட்டு தக்காளி அழிஞ்சு போச்சு. ஏன் நாட்டு தக்காளியை வச்சு விற்க முடியாதுன்றனால, விவசாயிக்கு அது லாபம் கிடைக்காது அப்படின்றதுனால அந்த மாதிரியான தை தக்காளிகளை பயிரிடுறது இல்லை, லப்பர் தக்காளி. நாங்க என்ன பண்றோம், உசேன் வந்து எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளை பார்த்து நீங்க நாட்டு தக்காளியை பயிரிடுங்க, உங்ககிட்ட நாங்களே தக்காளியை வாங்கிக்கிறோம், அதுல வந்து நாங்க ஒரு சாஸ் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையை அய்யலூர் பகுதியிலே உருவாக்குவோம். அந்த அய்யலூர் பகுதியில் உருவாக்கக்கூடிய அந்த தொழிற்சாலையில ஐம்பத்தோரு சதவீதம் அரசாங்கம் முதலீடு பண்ணும், நாற்பத்தி ஒன்பது சதவீதம் இங்க இருக்கக்கூடிய மக்கள் நீங்க பங்குதாரரா இருக்கலாம். உங்களுக்கு ரெண்டு விதமான இங்க வருமானம் வரும். ஒண்ணு, நீங்க தக்காளியை உற்பத்தி பண்ணி அந்த ஃபேக்டரி கொடுக்கலாம். இன்னொன்னு, அதுல பங்குதாரரா இருக்கும் போது அந்த சாசை விற்பதின் மூலமா நடக்கக்கூடிய லாபத்துல உங்களுக்கு ஒரு பங்கு கிடைக்கும். இந்த மாதிரியான பல திட்டங்கள். இது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சோலார் பவர் பிளான்ட், தக்காளி சாஸ் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையெல்லாம் ஒரு உதாரணம். இது போல பல இருக்கு. நம்ம வேடசந்தூர் பகுதியில பாத்தீங்கன்னா பனை மரங்கள் அதிகமா இருக்கு. பனை மரத்துல ஒரு மரத்துல ஆண்டு ஒன்றுக்கு இரண்டாயிரம் வரைக்குமான வருமானங்களை ஈட்ட முடியும். இன்னைக்கு தென்னை மரம் இருக்கு இல்லையா, ஒரு தென்னை மரத்தை குத்தகைக்கு மட்டும் விட்டோம்னா வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய். அப்ப பனை மரத்துல அதை விட கூடுதலாக, ஏன்னா பனை மரத்துல கூடிய ஒவ்வொரு பொருளும் காசு. அதுல ஓலை காசு, அதுல நொங்கு காசு, அதுல பதினி இறக்கலாம். ஆண் பனை மரத்துல நொங்கு இருக்காது, ஆனா கல் இறக்க முடியும். கல் இறக்கி கருப்பட்டி செய்யலாம், அல்லது கல்லை நேரடியாக விற்பனை செய்யலாம், அல்லது அதை பதினியாக மாற்றி அதை விற்பனை செய்யலாம். இந்த மாதிரியான பல திட்டங்கள் இந்த மண் சார்ந்த இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பல திட்டங்கள் எங்கள்கிட்ட இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வேடசந்தூர் பகுதியிலேயே, வேடசந்தூர் பகுதிக்கே ஒரு மித்து இருக்கு. வேடசந்தூர் பகுதியில யார் எம்எல்ஏ ஆகிறாங்களோ அவங்க தான் வந்து ஆளுங்கட்சி எம்எல்ஏவா இருப்பாங்க, அந்த கட்சி தான் வந்து வெற்றி பெறும். அந்த அரிய வாய்ப்பு இந்த தேர்தலில் நமக்கு கிடைச்சிருக்கு. உசைன் அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். நாம் தமிழர் கட்சி ஆளுங்கட்சியாக வரும். நாங்கள் கொடுத்த அனைத்து வாக்குறுதியும் நிறைவேற்றுவோம். அப்படி நிறைவேற்றலாம் எங்க சட்டையை பிடிச்சி கேள்வி கேளுங்க, என்னடா வாக்குறுதி கொடுத்து என்னாச்சுன்னு கேளுங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு தேர்தலின் போது நாங்கள் உங்களிடம் வாக்கு கேட்டே வரமாட்டோம். ஏன்னா என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். எனவே தேவையான அனைத்தும் செய்து விடுவோம். நீங்கள் அடுத்து வாக்கு செலுத்த வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சியை தேடிதான் வாக்கு செலுத்துவீர்கள் என்ற உறுதியோடு நாங்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல உங்ககிட்ட ஓட்டு கேட்டே வரமாட்டோம். நீங்கள் தானாக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவீர்கள் எங்களுடைய செயல்பாடை பார்த்து. எனவே வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.